வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மருமகள் வந்த நேரம். கதைக்குள்ள போலாமா? பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் அன்று காலை 8 மணிக்கு பரபரப்பாக இருந்தது. ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் ட்ரெயினை பிடிக்க ஓடிக்கொண்டிருந்தனர். ரயில்வே கேன்டீனில் வியாபாரம் ஜோராக நடந்து கொண்டிருந்தது. டிக்கெட் வாங்கும் இடத்தில் கூட்டம் அலைமோதியது. 4 வரிசைகளில் எதில் மக்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்று பார்த்து பார்த்து போய் நின்றனர் புதிதாக வருபவர்கள். தான் நின்ற வரிசையை விட பக்கத்தில் இருக்கும் வரிசை வேகமாக முன்னேற மீண்டும் அதில் சென்று நிற்கின்றனர். எப்படியாவது முந்திக் கொண்டு டிக்கெட் வாங்கிவிட வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருப்பதால் எதில் நிற்பது என்று புரியாமல் அங்கும் இங்கும் தாவிக்கொண்டே இருக்கின்றனர். இந்த நெரிசலில் சிக்கிய வரதன் அமைதியாக அதை வேடிக்கை பார்த்து கொண்டும் அந்த கூட்டத்தில் திணறிக் கொண்டும் ஒரு வழியாக கவுண்டரில் டிக்கெட்டை வாங்கி கொண்டு வெளியே வந்தார். மீண்டும் படிகளில் இறங்கி அவர் செல்வதற்குள் ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்மில் நிற்க அனைவராலும் தள்ளப்பட்டு கடைசி கம்பார்ட்மெண்ட் அருகே வந்து நின்றார். அனைவரும் முந்திக் கொண்டு ஏறும் வரை தடுமாறிக் கொண்டிருந்த அவரை ஒரு இளைஞன் பரிதாபமாக பார்த்து கொண்டு நின்றார். என்ன பெரியவரே, ஏறுங்க, பேசாம நின்னுட்டு இருந்தா இப்படிதான் எல்லாரும் புடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க என்று டக்கென அவன் கீழே இறங்கி அவரை உள்ளே ஏற்றிவிட்டு தானும் ஏறிக்கொண்டான். நிற்பதற்கு கூட இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்த அந்த நெரிசலில் ஒரு ஓரமாக அவரை பாதுகாப்பாக கொண்டு நிறுத்தினான். இந்த கம்பியை புடிச்சிட்டு நில்லுங்க, இல்லைன்னா தள்ளி விட்டுடுவாங்க என்று அவர் அருகிலேயே நின்று கொண்டு அந்த இளைஞனை பார்த்த வரதன், ரொம்ப நன்றி தம்பி. ஆமா, இந்த ட்ரெயின் எப்பப்பா தாம்பரம் போகும் என்றார் தடுமாற்றத்துடன். அவர் அப்படி கேட்டதும் அருகில் இருந்த அனைவரும் அவரை டக்கென திரும்பி பார்த்தனர். அவர்கள் அப்படி ஏன் பார்க்கிறார்கள் என்று வரதன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே, என்ன பெரியவரே, இது பீச்சுக்கு போற வண்டி, தாம்பரத்துக்கு அந்த பக்கம் போற வண்டியில ஏறணும் என்றான் அந்த இளைஞன். ஓ அப்படியாப்பா, தடுமாற்றத்துல எனக்கு எதுவும் புரியல. ட்ரெயின் வந்துடவே எல்லாரும் கூட்டத்துல என்ன தள்ளி விட்டுட்டு வந்துட்டாங்க, நானும் ஏறிட்டேன். இப்ப என்ன தம்பி பண்றது? கவலைப்படாதீங்க பெரியவரே, அடுத்த ஸ்டேஷன் திரிசூலம், அங்க இறங்கிக்கோங்க. எதிர்க்க போய் நின்னா தாம்பரம் வண்டி வரும், சரியா? ஆ சரி தம்பி, என்ன கொஞ்சம் இந்த கூட்டத்துல இருந்து இறக்கி விட்டுடுப்பா, உனக்கு புண்ணியமா போகும். இவங்களை பார்த்தாலே பயமா இருக்கு என்றார் வரதன் சுற்றி இருந்தவர்களை பார்த்து கொண்டு. சரி பெரியவரே, நானே இறக்கி விடுறேன் என்று அந்த இளைஞன் சிரித்து கொண்டே கூறினான். இதற்குள் திரிசூலம் வர செயின் நின்றது. பெரியவரே வாங்க, இறங்கணும் என்று அவர் கைகளை பத்திரமாக பிடித்து கொண்டு இறக்கினான். ரொம்ப நன்றிப்பா என்று வரதன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவர் சற்று தடுமாற்றத்துடன் நிற்க முடியாமல் அந்த இளைஞன் மேல் சாய்ந்தார்.
என்ன பெரியவரே, என்னாச்சு என்று அவரை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு அங்கிருந்த பெஞ்சில் அமர வைத்து விட்டு, கொஞ்சம் இருங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று அவன் திரும்புவதற்குள் அவர் முகத்தில் தண்ணீர் தெளித்தாள் ஒரு இளம் பெண். அவளை பார்த்த அந்த இளைஞன், ரொம்ப thanks, பாவம் வயசானவர், தாம்பரம் போகணுமா, மாத்தி இந்த வண்டியில ஏறிட்டாரு. ஓ அப்படியா, சரி நான் தாம்பரம் தான் போறேன், நான் அவரை வண்டியில ஏத்தி விட்டுறேன், நீங்க போங்க என்றாள். இதற்குள் பாம் என்று ஆர்னடித்துக் கொண்டு ட்ரெயின் புறப்பட்டது. கண்களை மெதுவாக திறந்த வரதன், தம்பி தம்பி வண்டி போகுதுப்பா, ஓடுப்பா, போய் ஏறிக்கோ என்றார் பதட்டத்துடன். அதை திரும்பி பார்த்த அந்த இளைஞன் சிரித்து கொண்டே, சரி ஐயா நான் கிளம்புறேன், ஆ சிஸ்டர் அவரை கொஞ்சம் பத்திரமா பார்த்து கூட்டிட்டு போங்க என்று ஓடி சென்று ட்ரெயினில் ஏறினான். அந்த இளம் பெண்ணை ஏற இறங்க பார்த்த வரதன், அம்மாடி ரொம்ப நன்றிம்மா என்றார் நடுக்கத்துடன். இருக்கட்டும் ஐயா, சரி நான் போய் உங்களுக்கு குடிக்க காப்பி ஏதாவது வாங்கிட்டு வரவா என்றாள் அன்பாக. இல்லம்மா ஒன்னும் வேண்டாம், கொஞ்சம் தலை லேசா சுத்திடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. என்ன பெரியவரே, இப்படி உடம்பு இருக்கும் போது நீங்க தனியா வரலாமா சொல்லுங்க? இல்லம்மா, எனக்கு யாரும் வேண்டான்னு தான் வந்துட்டேன், அப்புறம் எதுக்கு தோண? என்ன சொல்றீங்க? உங்க பசங்க வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லி வெளியில அனுப்பிட்டாங்களா? வரதன் அமைதியாக அவளை பார்த்து சிரித்தார். இல்லைன்னா உங்க மனைவி? அம்மாடி, எனக்கு மனைவி எல்லாம் யாரும் இல்ல, நான் கல்யாணமே பண்ணிக்கல, என் தம்பி தான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். எங்க எனக்கு ஒரு மனைவின்னு ஒருத்தி வந்துட்டா அவனை கொடுமைப்படுத்துவாளோன்னு நான் கல்யாணம் கூட பண்ணிக்கலாமா? அப்ப உங்க தம்பி உங்களை ஏதாவது தப்பா பேசிட்டாரா? எதுக்கு இப்படி வீட்டை விட்டு வரணும்? அம்மாடி, உன் பேரு என்ன? காயத்ரி. ஆ காயத்ரி, இப்படி உக்காரு என்று தன் அருகில் அவளை அமரச் சொல்லி சற்று நகர்ந்து அமர்ந்து கொண்டார் வரதன். காயத்ரி அவர் அருகில் அமர்ந்து கொண்டாள். அம்மாடி, உன்னை பார்த்தா என் தம்பி பையன் அசோக் வயசுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவனும் உன்னை போலதான் நல்லா படிச்ச பையன், ஏதோ ஐடி கம்பெனியில வேலை பார்க்கறான். என் மேல உசுரா இருப்பான். என் தம்பியை விட என்னதான் உனக்கு பிடிக்கும். என் தம்பியும் நானும் அவ்வளவு மரியாதை. அப்போ உங்க தம்பி மனைவி அவங்க ஏதாவது உங்களை மரியாதை இல்லாம? கண்ணு, என் தம்பி பொண்டாட்டி எனக்கு மக மாதிரி. எங்க இருந்தோ வந்த அந்த பொண்ணு என்னை பெத்த தகப்ப நாட்டும் பார்த்துப்பா. அவளை எந்த குறையும் சொல்லக்கூடாது. காயத்ரியின் முகத்தில் குழப்பம் அதிகரித்தது. என்ன சொல்றீங்க? இப்படி அவங்க 3 பேரும் உங்க மேல பாசமா தானே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு நீங்க வீட்டை விட்டு வரணும்? காயத்ரி, உன் மேல பாசமா இருந்த ஒருத்தரு திடீர்னு கொஞ்சம் வித்தியாசமா நடந்துகிட்டா உன்னால தாங்க முடியுமா சொல்லு?
முடியாதுதான் என்றாள் காயத்ரி தலையை ஆட்டிக்கொண்டு. சரி, நீ தான் வீட்டுல வருஷ கணக்கா எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிற. ஆனா திடீர்னு உன்னை எதுவும் கலந்துக்காம ஒதுக்கி வச்சுட்டா உனக்கு எப்படி இருக்கும்? அந்த இடத்துல உனக்கு மதிப்பு குறைய ஆரம்பிச்சா நீ இருப்பியா சொல்லு என்றார் குழந்தையை போல முகத்தை வைத்துக் கொண்டு. கண்டிப்பா முடியாதுதான். அதுக்கு தான் நான் வீட்டை விட்டு வந்துட்டேம்மா. நம்ம ஒருத்தருக்கு பாரமா ஆனதுக்கு அப்புறம் நமக்கு என்னங்க வேலை சொல்லு. இதற்குள் தாம்பரம் ட்ரெயின் வந்து நின்றது. சரி பெரியவரே, வாங்க ஏறலாம். அம்மாடி, நீயும் வரியாம்மா? ஆமா வாங்க, உங்களை இந்த நிலைமையில தனியா விட முடியாது. நீங்க எங்க போகணுமோ நாங்க விட்டுட்டு போறேன் என்று அவரை ஏற்றிக்கொண்டு தானும் ஏறிக்கொண்டாள் காயத்ரி. அதோ அங்க இடம் இருக்கு, வாங்க என்று அங்கிருந்த ஒரு காலியான சீட்டை காண்பித்த காயத்ரி அங்கே வரதனை அழைத்து கொண்டு போய் அமர வைத்தாள். அருகில் தானும் அமர்ந்து கொண்டாள். சரி, கொஞ்ச காலமா உங்களை யாரும் மதிக்கலன்னு சொல்றீங்களே, திடீர்னு என்னாச்சு என்ற காயத்ரி கேட்டதும் அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்த வரதன், அதுதாமா எனக்கும் புரியல. எனக்கு சொந்தமா பல்லாவரத்துல மார்க்கெட் பக்கத்துல ஒரு மளிகை கடை இருக்கு. மார்க்கெட் பக்கன்றதால அங்க எப்பவும் வியாபாரம் நல்லா நடக்கும். கூட்டம் அலமோதும். 5 பசங்க கடையில வேலை பாக்குறாங்க. நான் காலையில 6 மணிக்கு போனா நைட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். 10 வயசுல இருந்து உழைக்கிறேன். முதல்ல மளிகை கடையில பொட்டலம் அடிக்க போனவன். அப்புறம் என் உழைப்பால கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி சின்னதா ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து சொந்தமா வியாபாரம் ஆரம்பிச்சேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது வளர்ந்து இன்னைக்கு மொத்த வியாபாரம் பண்ற அளவுக்கு ஆகிடுச்சு. சுத்து பக்கத்து மளிகை கடைக்காரங்கெல்லாம் நம்ம கடையில தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஹோல்சேல் வியாபாரம். என் தம்பி முத்து என்னை விட 10 வயசு சின்னவன். அவனை படிக்க வச்சேன். ஆனா அவனுக்கு படிப்பு சரியா வரல. சரின்னு என் கடையிலேயே தொழிலை கத்து கொடுத்து வச்சுக்கிட்டேன். இருந்தாலும் கணக்கு வழக்கெல்லாம் நான் தான் பார்ப்பேன். அவனும் நான் தான் உலகம்னு இருந்துட்டான். ரொம்ப பயந்த சுபாவம். என்னை விட்டா வேற வெளி உலகமே தெரியாது அந்த பயலுக்கு. அப்புறம் அவனுக்கு எங்க சொந்தத்துல பார்த்து ஒரு பொண்ணை கட்டி வச்சேன். அவ பேரு சுகன்யா. ரொம்ப நல்ல பொண்ணு. அவளும் 10வது வரதான் படிச்சிருக்கா. ஆனா ரொம்ப சாமர்த்தியசாலி. குடும்பத்தை நல்லா பொறுப்பா எடுத்து நடத்தினா. மனுஷங்க மேல பாசம் அதிகம். நானா அவங்க 2 பேருக்குமே மதிப்பு அதிகம். நானும் என் தம்பியும் கடைக்கு போயிட்டா மதியம் சாப்பாடை செஞ்சு கடைக்கு எடுத்துட்டு ஓடி வருவா. ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாது, வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும்னு பெத்த ஆத்தா மாதிரி கண்டிப்பா. 2 வருஷத்துல அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தான். அவனும் என் மேல உசுரா இருந்தான். நான் ராத்திரி கடையில இருந்து வர்ற வரைக்கும் சாப்பிடாம இருப்பானா பாரு. வாரம் ஒரு வாட்டி ஞாயிற்றுக்கிழமை ஆனா கடைக்கு லீவ் விட்டுடணும். அவனை நான் எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போனோம். அவன் அப்பனை கூட கேட்க மாட்டான். என்னதான் அடம் பிடிப்பான்.
அவனுக்காகவே எப்பவும் கடையே கதின்னு இருந்த நானு ஞாயிற்றுக்கிழமையில லீவு விட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா படிப்பான். ரேங்க் கார்டுல கூட என்கிட்ட தான் கையெழுத்து வாங்குவான். உன் அப்பங்கிட்ட வாங்குடானா கேட்க மாட்டான். அவன் அப்பனும் நீயே போடு அண்ணான்னு சொல்லிடுவான். தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகைன்னா நான் தான் உங்களுக்கு துணிமணிங்க, பட்டாசு எல்லாம் வாங்கிட்டு வருவேன். என் தம்பி அதெல்லாம் எதுவும் பாத்துக்க மாட்டான். ஆனா நான் ஒரு வேலை சொன்னா தட்ட மாட்டான். வீட்டுக்கு புதுசா வரவங்களெல்லாம் நான் என் தம்பிக்கு அண்ணன்னு தெரியாது, அப்பான்னு தான் நினைச்சுக்குவாங்க. இப்படி இவங்க பாசத்துல எனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையே என்ற வருத்தமே எனக்கு தெரியாம இருந்தது. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் காலையில நான் கடைக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அப்ப லேசா தலை சுத்துற மாதிரி இருந்தது. அப்படியே சோஃபால கொஞ்சம் சாஞ்சிட்டேன். என் தம்பி, அவன் பொண்டாட்டி, அசோக்கு எல்லாரும் பயந்துட்டாங்க. பெரியப்பா என்னாச்சு? அப்பா ஏன் அழறீங்க? அவர் எதிர்க்க அழாதீங்க, தைரியமா இருங்க, ஒன்னும் இருக்காது. அம்மா அவருக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க, நான் டாக்டருக்கு போன் போடுறேன் என்று செல்போனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றார் அசோக். இதற்குள் அவர் முகத்தில் தண்ணீர் தெளித்தாள் சுகன்யா. கண்களை லேசாக திறந்த வரதன் எதிரில் தம்பி முத்து அழுது கொண்டிருப்பதை பார்த்து, என்னடா என்ன குழந்தை மாதிரி அழற, எனக்கு ஒண்ணும் இல்ல, அழாத என்று எழுந்து அமர்ந்தார். இதற்குள் டாக்டர் விக்ரம் உள்ளே வர அவர் பின்னால் அசோக், தோ இருக்காரு, வாங்க டாக்டர் என்று ஓடி வந்தான். என்ன வரதன், என்ன ஆச்சு என்று அவர் அருகில் அமர்ந்த விக்ரம் பல்சை பிடித்து பார்த்துவிட்டு பிபி டெஸ்ட் செய்து சில மருந்துகளை எழுதி அசோக்கிடம் கொடுத்தார். அசோக், நாளைக்கு நம்ம கிளினிக் உங்க பெரியப்பாவை கூட்டிட்டு வாங்க, சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும், இப்போதைக்கு இந்த மருந்து கொடுங்க என்று அந்த சீட்டை அவனிடம் கொடுத்தார். டாக்டர், பெரியப்பாக்கு ஒன்னும் பயம் இல்லை, அவர் நார்மலா தான் இருக்காரு, ஒரு சின்ன டெஸ்ட் தான், இதை செஞ்சதும் நான் என்ன ஏதுன்னு சொல்றேன். சரி டாக்டர் என்று அசோக் முகத்தில் கலவரம் தெரிந்தது. என்ன வரதன், கடகடன்னு ஓடிக்கிட்டே இருந்தா எப்படி? கொஞ்சம் உடம்பையும் பாத்துக்கணும் இல்ல? பாருங்க, ரெஸ்டே இல்லாம உடம்பு தளர்ந்துடுச்சு. நல்லா சொல்லுங்க டாக்டர், நான் சொன்னா கேட்க மாட்டாரு என்றாள் சுகன்யா. விக்ரம் அவளை பார்த்து லேசாக புன்னகை செய்தார். ஆமா டாக்டர், மாமாக்கு இப்போ பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லையே? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவரு ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடும். நான் இன்ஜெக்ஷன் போடுறேன், இப்ப நல்லா அவர் தூங்கட்டும். டாக்டர், நான் இன்னைக்கு கடைக்கு போகணும், இன்னைக்கு மதுரையில இருந்து சரக்கு வருது. அதெல்லாம் உங்க தம்பி பார்த்துப்பாரு, நீங்க பேசாம இருங்க என்று இன்ஜெக்ஷனை போட்டார் டாக்டர். ஆமா அண்ணா, நான் பாத்துக்கிறேன் என்றான் முத்து.
என்ன டாக்டர், இந்த பயலுக்கு ஒன்னும் தெரியாது. என்னவோ இதெல்லாம் எனக்கு ஒன்னும் இல்லைன்னு சொன்னா இந்த பயலுங்க கேட்க மாட்டேன்றாங்க என்று அவர் கூறும் போதே அவர் கண்கள் சுற்றி கொண்டு வந்தது. அமைதியாக கட்டிலில் சாய்ந்தார். மறுநாள் டெஸ்டிற்கு அவரை அழைத்து சென்றான் அசோக். அனைத்து டெஸ்டுகளும் எடுத்து முடித்த பிறகு வீட்டிற்கு வந்தனர். என்னடா அசோக், எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டியா? டாக்டருங்க அப்படிதான் ஏதாவது சொல்லி சும்மாவே அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு எடுத்து பயம் காட்டுவாங்க. கடைசியில எல்லாம் நார்மல்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு போய் இவ்வளவு பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு. பெரியப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பேசாம இருங்க. என்னப்பா அசோக், மாமாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுத்தாச்சா? டாக்டர் என்ன சொன்னாரு என்று கேட்டுக்கொண்டே காப்பி எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் சுகன்யா. அம்மா, பெரியப்பாக்கு காப்பி எல்லாம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு காப்பிலாம் கொடுக்க கூடாதான். அட கடவுளே, எனக்கு காப்பி இல்லைன்னா கை கால் ஓடாதுடா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியப்பா, அதுக்கு பதிலே ஓட்ஸ் கஞ்சி குடிங்க. வரதன் முகம் மாறியது. ஒரு வாரம் சென்றது. வரதனுக்கு வீட்டில் இருப்பது பிடிக்கவில்லை. ஏதோ ஜெயில் கைதியை போல் இருப்பதாக உணர்ந்தார். என்ன இது, வாய்க்கு ருசி இல்லாம எப்ப பாரு சப்பாத்தி கீரை அது இதுன்னு போடுறாங்க. நைட் ஆனா நல்லா தட்டு நிறைய சாப்பாடை போட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு. இப்ப போய் காஞ்சி போன சப்பாத்திய என்னால சாப்பிட முடியல. கேட்டா டாக்டர் சொன்னாங்க அது இதுன்னு. ச்சே, என்ன வாழ்க்கை இது. இன்னைக்கு யாரு என்ன சொன்னாலும் கடைக்கு போய் ஆக வேண்டியதுதான் என்று எழுந்த வரதன், என்ன வரதன் ஐயா, எப்படி இருக்கீங்க என்ற குரலை கேட்டு வாசலை பார்த்தார். வெள்ளை வேட்டிகள் பளீரென கட்டி கொண்டு அந்த ஏரியா பெரிய மனிதர்கள் 4-5 பேர் வந்து நின்றனர். ஓ, ராமசாமி ஐயாவா, வாங்க வாங்க என்று அவர்களை வரவேற்ற வரதன், அம்மாடி சுகன்யா, இங்க பாரு, நம்ம ராமசாமி ஐயா வந்திருக்காரு, எல்லாருக்கும் காப்பி எடுத்துட்டு வாமா என்று குரல் கொடுத்தார். இதற்குள் உள்ளிருந்து வந்த அசோக் அனைவரையும் வணங்கி அமர சொல்ல அனைவரும் அமர்ந்தனர். என்ன வரதன், கடைக்கு போகலையா? நீங்க இந்நேரம் கடையில தான் இருப்பீங்கன்னு கடைக்கு போனோம். ஆனா தம்பி முத்து தான் இருந்தாப்ல, அவருதான் சொன்னாரு நீங்க வீட்டுல இருக்கிறதா. ஆமா, இன்னைக்குதான் கடைக்கு போறதா இருக்கிறேன். ஆமா, என்ன விசேஷம், எல்லாம் ஒண்ணு கூடி வந்திருக்கீங்க? ஒண்ணும் இல்ல, ஆடி மாசம் இல்ல, நம்ம முத்துமாரி அம்மனுக்கு விழா எடுக்கணும். எப்பவும் போல நீங்க தான் முன்ன நின்னு நடத்தணும். சிறப்பா நடத்திடலாம். என் பங்குக்கு எவ்வளவு செய்யணும்னு சொன்னா? ஐயா, இதெல்லாம் நாங்க சொல்லியா நீங்க செய்யறீங்க? எப்போ நீங்க செய்யறது தானே. அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்க வந்து முன்ன நின்னாதான் எல்லாம் கட்டுப்பட்டு வருவாங்க. அதுதான் எங்களுக்கு வேணும். அதை சொல்லத்தான் வந்தோம்.
3 நாள் விழால இந்த வாட்டி என்னென்ன நிகழ்ச்சி நடத்தலாம், என்ன ஏதுன்னு நீங்க சொல்லிட்டா நல்லா இருக்கும். அதுக்கான ஆளுங்களை எப்பவும் நீங்க தான் பார்த்து பேசி விடுவீங்க. அதே போல இந்த வாட்டியும் என்று அவர் முடிப்பதற்குள், ஐயா இந்த வாட்டி அப்பா முன்ன நின்னு செய்வாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பெரியப்பாவே கேட்டுட்டு இருப்பீங்க? அவருக்கு வயசாகிடுச்சு, நீங்க அப்பா கிட்ட பேசிக்கோங்க என்றான் அசோக். அனைவரும் அதிர்ந்தனர். வரதன் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. ஆமா ஐயா, எங்க வீட்டுக்காருக்கும் எல்லா விஷயம் தெரியும், அவருக்கும் எல்லாரும் பழக்கம்தான். அதனால நீங்க அவர்கிட்டயே பேசிக்கோங்க என்று காப்பி எடுத்து வந்து அனைவருக்கும் கொடுத்தாள் சுகன்யா. அம்மாடி, அவனுக்கு என்ன தெரியும்? மாமா போதும் மாமா, இப்படி இன்னும் எத்தனை வருஷத்துக்கு சொல்லுவீங்க? நீங்க பேசாம இருங்க, அவருக்கும் வயசாகுது இல்ல, அவர் பாத்துப்பாரு. இல்லம்மா, அவன் கிட்ட கேட்டா அவன் திரும்ப என்னதான் கேட்பான் பாரு. அதெல்லாம் ஒன்னும் கேட்க மாட்டாரு பெரியப்பா. பெரியவரே, நாங்க எங்க பங்குக்கு எவ்வளவு தரணும்னு சொன்னா நான் கொடுத்துட்றேன். மத்த விஷயத்தை எங்க அப்பா கிட்ட பேசிக்கோங்க என்று எழுந்து சென்றான் அசோக். சரி தம்பி, அதுக்கு என்ன, அப்ப நாங்க வர்றோம் வரதனையா, நாங்க கடைக்கு போய் முத்து தம்பிய பார்த்து பேசிக்கிறோம் என்று எழுந்தனர். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நேத்தி அவர்கிட்ட எல்லாம் பேசியிருக்கலாம் என்று அவர்கள் பேசிக்கொண்டே செல்வதை பார்த்த வரதன் அமைதியாக சோஃபாவில் சாய்ந்தார். நாட்கள் சென்றது. அன்று அவசர அவசரமாக காலை கடைக்கு புறப்பட்ட வரதனை, அண்ணா நீங்க எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க என்றான் முத்து சந்தேகமாக. நான் கடைக்கு தான் கிளம்புறேன், ஏன் கேக்குற? நீங்க தான் இனிமேலும் கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசாம இருங்க. டேய், இப்பவே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிட்டேன், இனிமே என்னால வீட்டுல இருக்க முடியாது. நான் கடைக்கு வரேன், சொன்னா கேளு. அடுத்த மாசம் பண்டிகை வருது, கடையில கூட்டம் அதிகமா இருக்கும், உன்னால தனியா சமாளிக்க முடியாது என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே, முதலாளி முதலாளி என்று அழைத்து கொண்டு ஒரு இளைஞன் உள்ளே வந்தான். வாப்பா சதீஷ் என்ற முத்துவை பார்த்த அந்த இளைஞன், முதலாளி கடை சாவி கொடுக்கத்தான் நான் வந்தேன். நேத்து கலெக்ஷன் பண்ண பணத்தை பேங்க்ல போட்டுட்டேன். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து சரக்கு வருது, அதை இறக்கணும். நம்ம குடோன் சாவியை கொடுத்தா நான் குடோனுக்கு போயிடுவேன். கடை சாவி என்கிட்ட இருந்தது, அதுதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சரிப்பா. சுகன்யா, அந்த குடோன் சாவிய சதீஷ் கிட்ட கொடு. நான் கடைக்கு போறேன் சதீஷ், நீ சரக்கு இறக்கிட்டு வந்துடு. கடையை பாத்துக்கோ, நான் திருநெல்வேலி வரைக்கும் போகணும், வர 2 நாள் ஆகும். அது வரைக்கும் கடையை பாத்துக்கோ, ஏதாவது வேணும்னா போனை போடு, சரியா என்றான் முத்து. குடோன் சாவியை வாங்கி கொண்டு சதீஷ் சென்றதும் முத்து கிளம்பி கொண்டிருக்க இவ்வளவு நேரம் அமைதியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த வரதன், என்னடா முத்து, யார் இந்த பையன் புதுசா இருக்கா?
அண்ணா, அவன் பேரு சதீஷ். நல்லா படிச்ச பையன், ரொம்ப பொறுப்பான பையன். அவனை நான் தான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். நான் கொள்முதல் பண்ண அடிக்கடி வெளியில போயிடுறேன். கடையை பொறுப்பா பாத்துக்க ஆள் தேவைப்படுது. அதுதான் நம்ம கதிர்கிட்ட சொல்லி இந்த பையனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். கை நல்ல சுத்தம், நல்ல பையன். ஆமா, இவன் எப்ப சேர்ந்தா? ஒரு மாசம் ஆகுது. இதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல? மாமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சொல்லுங்க. சரி என்னங்க, நீங்க கிளம்புங்க என்று முத்துவிடம் பேக் எடுத்து வந்து கொடுத்தாள் சுகன்யா. சரி சுகன்யா, நான் மதியம் ஊருக்கு போறேன். போனதும் போனை போடுறேன், பாத்துக்க. உள்ள டேபிள் மேல பணம் வச்சிருக்கேன், போய் எல்லாருக்கும் துணி எடுத்துட்டு வந்துடு. எதுக்கு துணி? அதுவும் சுகன்யாவை எடுத்துட்டு வர சொல்ற? ஆமா அண்ணா, பண்டிகை வருது, நானும் ஊருக்கு போகணும், வேலை சரியா இருக்கு. அசோக் அவனே ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். நம்ம 3 பேருக்கு தானே, அவ எடுத்துட்டு வந்துடுவா. வரதன் அமைதியாக இருந்தார். எதுக்கு நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொன்னா அவங்க வேண்டாம், உங்களுக்கு வயசாயிடுச்சு, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. எதுக்கு அதெல்லாம் அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு? இப்படிதாமா என்னை எதுவும் செய்ய விடாம எங்கேயும் போக விடாம ஒரு அடிமை மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரூமுக்குள்ளேயே கைதி மாதிரி கிடக்கணும். அவங்க குடுக்கற சாப்பாடை தான் சாப்பிடணும். எனக்கே வர வர நம்ம எதுக்குமே நீ உபயோகப்பட மாட்டோமான்னு கவலை வந்துடுச்சு. வயசாகிட்டா எல்லாருக்கும் இந்த கதிதான்னு இப்பதான் புரியுது. மனசு விட்டு கூட யார் கூடவும் பேச முடியல. இவங்க 3 பேரு தான் உலகம்னு இருந்துட்டேன். எனக்கு வெளியில அவ்வளவா நட்பு இல்ல. எனக்கு ஏதோ வரக்கூடாத வியாதி வந்திருக்கா, அதனால என்னை ஒதுக்குறாங்களா, இல்ல இனிமேல் அந்த கிழவனால ஒண்ணும் முடியாது, இவன் படுத்துட்டா யாரு பாக்குறதுன்னு யோசிக்கிறாங்களான்னு தெரியல. என்கிட்ட நின்னு பேசக்கூட அவங்களுக்கு வர வர நேரம் இல்லாம போயிடுச்சு. அதுதான் எதுக்கு அவங்களுக்கு பாரமா, அதனாலதான் நான் வந்துட்டேன். எங்க போக போறீங்க? நேத்து நான் வெளியில உக்காந்துட்டு இருந்தேன். அப்ப ஒரு பையன் வந்து இந்த பேப்பரை போட்டுட்டு போனான். ஏதோ முதியோர் இல்லம்மா புதுசா திறந்திருக்காங்களாம், அங்க போய் சேர்ந்துடலான்னு இருக்கம்மா. சொந்த வீட்டுல அடிமை போல என்னால இனிமேலும் வாழ முடியாது. இதற்குள் தாம்பரம் ஸ்டேஷன் வர அவரை அழைத்து கொண்டு வெளியே வந்த காயத்ரி, இருங்க ஐயா, அந்த அட்ரஸுக்கு கால் டாக்ஸி புக் பண்றேன், நம்ம போயிடலாம் என்று கால் டாக்ஸி புக் செய்தாள். சற்று தூரமாக சென்று போனில் பேசிவிட்டு அவள் வரவும் கார் வந்து அவர்கள் அருகில் நின்றது. இருவரும் அதில் ஏறிக்கொண்டனர். அம்மாடி, நீ யாரோ என்னவோ, பெத்த மகளாட்டம் எனக்காக என் கூட சுத்துற, நீ நல்லா இருக்கணும்டா. சரி, கொஞ்சம் மயக்கமா இருக்கு, நான் அப்படி சாஞ்சிக்கிறேன், நீ அந்த இடம் வந்ததும் எழுப்புமா என்று சீட்டில் சாய்ந்தார். சற்று நேரத்தில் நல்ல தூக்கத்திற்கு சென்ற அவர் அரை மணி நேரம் கழித்து கார் நின்றதை உணர்ந்து கண்களை மெதுவாக திறந்தார்.
என்ன இது, நம்ம வீடு மாதிரி இருக்கு? டக்கென நிமிர்ந்து அமர்ந்த வரதன், அம்மாடி இது எங்க வீடு, எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்த? ஆமா இது எப்படி உனக்கு தெரிஞ்சுது என்றார் படபடப்பாக. எல்லாம் சொல்றேன் வாங்க என்று கதவை திறந்து வெளியே சென்றாள் காயத்ரி. காயத்ரி, பெரியப்பா எங்க என்று உள்ளிருந்த அசோக் ஓடி வர அவன் பின்னால் முத்துவும் சுகன்யாவும் அழுது வீங்கிய கண்களுடன் ஓடி வந்தனர். அசோக் பதறாதீங்க, தோ இருக்காரு, பத்திரமா அவர் இறக்குங்க என்றாள் காயத்ரி. காயத்ரியும் அசோக்கும் அவரை கைத்தாங்களாக உள்ளே அழைத்து வந்தனர். அண்ணா என்னண்ணா எங்க போனீங்க? நாங்க எப்படி பதறிட்டோம் தெரியுமா? ஆமா மாமா, நான் பயந்துட்டேன். அசோக் நைட் டியூட்டி முடிச்சிட்டு இப்பதான் வந்தான். அவனும் வண்டி எடுத்துக்கிட்டு எங்கெங்கயோ அலைஞ்சிட்டான். அப்புறம்தான் இந்த குழந்தை போனை போட்டு விஷயத்த சொல்லிச்சு. அம்மாடி காயத்ரி, எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்த? நான் தான் உங்களுக்கு இனிமே தேவையில்லையே, நான் பாரம் ஆகிட்டேன் உங்களுக்கு என்றான் வரதன் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. பெரியப்பா என்ன சொல்றீங்க என்று அலறிக்கொண்டு அவர் அருகில் வந்து அமர்ந்தான் அசோக். இதற்குள் முத்தும் சுகன்யாவும் அவர் காலடியில் வந்து அமர்ந்தனர். மாமா, நாங்க உங்களுக்காக தானே இருக்கிறோம், நீங்க தானே எங்களுக்கு எல்லாம், நீங்க இப்படி பேசலாமா? அப்படி நாங்க என்ன பண்ணிட்டோம் என்று கதறினாள் சுகன்யா. எல்லாம் கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டீங்க அவ்வளவுதான் என்ற காயத்ரி அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். என்னம்மா சொல்ற? ஆமா அங்கிள், அசோக் என் ஃப்ரெண்டு தான். நானும் அவரும் ஒன்னா வேலை பாக்குறோம். அவர் அடிக்கடி உங்க எல்லார் பத்தியும் சொல்லுவாரு. குறிப்பா அவங்க பெரியப்பாவை பத்தி தான் ரொம்ப சொல்லுவாரு. அவரு தான் எங்க குடும்பத்தை ஆணிவேர். அவர் இல்லைன்னா நாங்க இல்ல. எங்க வீட்டுல என்ன நடந்தாலும் அவரை கேட்டுதான் நாங்க செய்வோம். அப்படியே பழகிடுச்சு. எங்க அப்பா அம்மா விட அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்காக சிரமம் பார்க்காம பெரியப்பா எவ்வளவோ செய்வார்னு அடிக்கடி சொல்லுவாரு. ஆனா கொஞ்ச நாளா அவர் உம்முன்னு இருந்தாரு. நான் என்ன ஆச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னார், எங்க பெரியப்பாக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு பிபி சுகர் எல்லாம் அதிகமா இருக்காம். எங்களுக்காகவே உழைச்ச எங்க பெரியப்பா அவரோட உடம்ப பாத்துக்கல. இப்படியே போனா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர கூட வாய்ப்பு இருக்காம். அதனால அவரை ஜாக்கிரதையா பாத்துக்க சொல்லி எங்க டாக்டர் சொன்னாரு. அவருக்கு இனிமேலும் எந்த டென்ஷனும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு. அதனாலதான் நாங்க அவரை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு காலையில நான் ட்ரெயின்ல இவரை பார்த்ததும் இவர் உங்களை பத்திலாம் சொன்னாரு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது இவர் உங்களோட பெரியப்பான்னு. ஆனா ஏன் அவர் இப்படி வெளியில வந்துட்டாருன்னு தெரிஞ்சுக்கதான் நான் யாருன்னு அவர்கிட்ட சொல்லல. அசோக் அவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் மனசுல என்ன இருந்ததுன்னு என்ற காயத்ரி அனைவரும் உற்று பார்த்தனர். ஆமா அசோக், நீங்க அவரை பத்திரமா பாத்துக்கணும்னு பாவம் அவரை சுத்தமா பேஷண்டாவே ஆக்கிட்டீங்க. முதல்ல வயசானால சில பேருக்கு அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இனிமே நாம எதுக்கும் உபயோகம் இல்ல, இனி நம்மள யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு அவங்களா நினைச்சுப்பாங்க.
நாம அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க நினைச்சு எல்லாம் செய்வோம். ஆனா அவங்க அதை தப்பா எடுத்துப்பாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் அவங்க தான் குடும்பத்தை பொறுப்பா எடுத்து பாத்துக்கிட்டதால எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. திடீர்னு அது வேற ஒருத்தர் எடுத்து செய்யறத அவங்களால டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம நாம அவங்கள டக்குன்னு ஒரேடியா ஒதுக்கிடவும் கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். சில முக்கியமான விஷயத்தை எல்லாம் அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். நீங்களே எல்லாம் எடுத்து செஞ்சாலோ அதை செய்யறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட சொல்லணும். அப்பதான் அவங்களுக்கு எந்த காம்ப்ளெக்ஸும் வராது. நம்மள மதிக்கிறாங்க, நம்மள இப்பவும் எல்லாம் கேக்குறாங்கன்னு அவங்களுக்கு திருப்தி இருக்கும். அவருக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நீங்க அவரை கடைக்கு வர வேண்டாம்னு சொன்னீங்க, சரி. ஆனா புதுசா ஒரு ஆளை சேர்த்தது அவர்கிட்ட சொல்லி இருக்கலாம் இல்லையா அங்கிள்? ஆமா என்று பரிதாபமாக கூறினான் முத்து. சரி, அப்படியே அவரை ஒரேடியா கடை பக்கமே வர வேண்டான்னு ஒதுக்கிடாம கடையில வந்து உக்காருங்க, எல்லாரையும் மேற்பார்வை பாருங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன்னு பக்குவமா சொல்லி இருக்கலாம் இல்ல? அதே போல பண்டிகைக்கு துணி எடுக்க போறேன், நீங்களும் கூட வரீங்களா மாமா, நாம ஆட்டோல போயிட்டு வந்துடலான்னு ஒரு வார்த்தை அவர்கிட்ட நீங்க சொல்லியிருக்கலாம் இல்ல ஆன்ட்டி என்று சுகன்யாவை பார்த்தாள். ஆமாமா, நான் பண்ணதும் தப்புதான். ஆமா காயத்ரி, நான் கூட தப்பு பண்ணிட்டேன். அவருக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சு அன்னைக்கு வந்திருந்த அந்த பெரியவங்க கிட்ட இனிமேலும் எல்லா விஷயமும் அப்பா கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டேன் என்றான் அசோக். இப்படி நீங்க திடுதிடுப்புன்னு செய்யவே அவர் பயந்துட்டாரு, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரு என்றாள் காயத்ரி. சரியா சொன்னீங்க என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்த டாக்டரை அனைவரும் திரும்பி பார்த்தனர். வாங்க டாக்டர் என்றான் முத்து. பேஷண்ட்டை முதல்ல நாம ஒதுக்க கூடாது, அதுவும் வயசானவங்கள ஒதுக்கவே கூடாது. அவங்களோட பேசுங்க, அவங்களையும் உங்க கூட சேர்த்துக்கோங்க. அதை தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. உடம்புக்கு முடியலைன்னா அவங்களே அமைதியா இருந்துடுவாங்க. அதை விட்டுட்டு நாமளா அவங்கள கட்டாயப்படுத்தி படுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு அவங்க இஷ்டம் போல இருந்தா அவங்க நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க. வயசாகிட்டாலே அவங்க குழந்தை போல ஆகிடுவாங்க. நாம அவங்கள அக்கறையா பாத்துக்கிறோன்னு அவங்கள நாமளே நோயாளியா ஆக்கிடக்கூடாது என்றார். அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க. ஆமா மாமா, என்னைய மன்னிச்சிடுங்க. எங்க முட்டாள்தனத்தால நாங்க உங்களை காயப்படுத்திட்டோம். ஆமா பெரியப்பா என்று அவர் தோளில் சாய்ந்தான் அசோக். ஏ கண்ணுங்களா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நமக்குள்ள நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பாசமா இருக்கோம். ஆனா அந்த அன்பை வெளிப்படுத்திக்கல, அவ்வளவுதான். நம்ம மனசு விட்ட பேசியிருந்தா இந்த பிரச்சனையே இல்ல. நானும் அவசரப்பட்டுட்டேன். இவ்வளவு வயசான நானாவது உங்ககிட்ட உக்காந்து பொறுமையா பேசியிருக்கலாம். அம்மாடி காயத்ரி, நீ சின்ன பொண்ணா இருந்தாலும் ரொம்ப தெளிவான பொண்ணா இருக்கிற. நீ நல்லா இருப்ப. அடிக்கடி வீட்டுக்கு வாமா என்றார் வரதன்.
அடிக்கடிக்கு என்ன பெரியப்பா, நீங்க சம்மதிச்சா அவ நம்ம வீட்லயே நிரந்தரமா இருந்துடுவா என்றான் அசோக் தலையை குனிந்து கொண்டு. என்னடா சொல்ற திருட்டு பயலே என்றார் வரதன் மகிழ்ச்சியாக. ஆமா பெரியப்பா, நானே உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். அதுக்குள்ள உங்களுக்கு உடம்பு சரியில்லாதால என்னால சொல்ல முடியல. ஏண்டா இந்த விஷயத்தை நீ முதல்லயே சொல்லியிருந்தா எனக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. அப்ப காயத்ரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பெரியப்பா என்றான் அசோக் அதிர்ச்சியாக. பின்ன இப்படி ஒரு பொண்ண யாருக்கு தான் பிடிக்காது? அவங்க வீட்டு பெரியவங்களை பார்த்து அடுத்த முகூர்த்தத்திலேயே இவங்க கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். முத்து, நீ என்ன சொல்ற? அம்மாடி சுகன்யா, நீ என்னம்மா சொல்ற என்றார் வரதன் உற்சாகமாக. மாமா, நாங்க என்ன சொல்றது, எல்லாம் உங்க இஷ்டம்தான் என்றாள் சுகன்யா. அதுதானே, புதுசா எங்களை என்ன கேக்குறீங்க என்றான் முத்து. சரி, அப்ப நாம பொண்ணு வீட்டுக்கு போகணும். அசோக், அதுக்கு நீ ஏற்பாடு பண்ணு. நாளைக்கே நல்ல நாளா இருக்கு. அம்மாடி சுகன்யா, நீ போய் நல்ல புடவையா வாங்கிக்கோ. முத்து, நீ போய் ஒரு செயினை வாங்கிட்டு வா. நாளைக்கே பரிசம் போட்டுடுவோம். நான் போய் ஊர்ல இருக்கிற சொந்தங்களுக்கு விஷயத்த சொல்லிடுறேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று உள்ளே சென்றார் வரதன். பாத்தீங்களா, இவரை போய் நீங்க பேஷன் மாதிரி படுக்க வச்சா எப்படி என்றார் டாக்டர் சிரித்து கொண்டு. எல்லாம் என் மருமக வந்த நேரம்தான், வீடே கலகலப்பாயிடுச்சு என்று காயத்ரியை கட்டி கொண்டாள் சுகன்யா. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் மருமகள் வந்த நேரம் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.